வணக்கம். ரோஜா செடி வளர்ப்பில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பல இருக்குங்க. தரையில் வச்சு ரோஜா வளர்க்கும் பொழுது தானாகவே மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை ஏற்று வளரும். ஆனால் நாம் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக சில உரங்களை கொடுக்க வேண்டியிருக்கு. அதை நான் ஒரு கலவை உரமாக, மிக்ஸ்டு உரமாக கொடுக்க போகிறேன். அரை கிலோ மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி எப்சம் சால்ட், ஒரு கைப்பிடி வேப்பம் பிண்ணாக்கு, இவற்றை நன்கு கலந்து அந்த கலவையை நாம் ரோஜா செடிக்கு வச்சோன்னா ஒரு நல்ல வளமான மண் கலவை இருக்கும். இப்போது தொடர்ந்து பெய்த மழையினால் மண்ணில் இருக்க சத்துக்கள்லாம் வெளியேறிடுங்க. தரையில் இருக்கக்கூடிய செடிக்கு நாம் அதிக உரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய தொட்டியில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாம் அடிக்கடி உரம் கொடுக்க வேண்டியிருக்கு. நாம் எடுத்த மண் கலவையை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு முதலாவதாக மண்ணை கிளறி விடணும். அப்படியே மேலே உரத்தை போடாமல் நல்லா மண்ணை கிளறிட்டு நாம் எடுத்த உரத்தை சுற்றி போட்டு விடுங்க. இது ஆர்கானிக் உரம்ன்றதுனால வேருக்கு பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்கள் உரத்தை போட்டு நன்றாக மண்ணுடன் கலந்து விட்டுருங்க. அதற்கப்புறம் அதிக தண்ணீர் கொடுத்துருங்க. முதல்ல உரம் கொடுத்த உடனே நாம் நல்ல தண்ணீர் கொடுத்துடணுங்க. அப்போ தான் வேர்களில் எந்த பாதிப்பும் வராமல் இருக்கும். இப்படி மண்ணை கிளறி நீங்கள் தண்ணி கொடுத்துருங்க. இப்படியே தொடர்ந்து இந்த உரத்தை மாதம் ஒரு முறையோ அல்லது 20 நாட்களுக்கு ஒரு முறையோ கொடுத்தா போதும். சாதாரண பையில் தாங்க இந்த ரோஜாவை வச்சுருக்கோம். ஆனால் நிறைய பூக்கள் கொடுத்தாச்சு. இப்படி நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய இந்த பன்னீர் ரோஜாவை நீங்களும் வளர்த்துடலாம். அதிக உயரம் போச்சுன்னா பூக்கள் பூக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். அதனால் நீங்கள் உயரத்தை குறைத்து அதை ஒரு பென்சில் அளவுக்கான அந்த தண்டில் கட் பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய துளிர்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பூத்துரும். நாம் வளர விடும்பொழுது தான் உயரமாக வளர்ந்து முனைப்பகுதியில் மெல்லிய தண்டுகள் இருக்கிறதுனால நமக்கு பூக்கள் கிடைக்கிறதில்ல. சத்து அது வரைக்குமே போகக்கூடிய அளவிற்கு நாமளும் கொடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் உயரத்தை குறைத்து உரம் கொடுத்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பூக்கள் கிடைச்சிரும்.
நீங்கள் அடுத்ததாக கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். வாழைப்பழ கரைசல், மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றை உரமாக கொடுக்கலாம். எவ்வளோ அழகான பூக்கள் பூக்குது பாருங்கள். இந்த வெயில் குறைந்து ஜூலை மாதத்துலேருந்தே பூக்கள்லாம் பூக்க ஆரம்பித்தாச்சு. நாம் அடிக்கடி மாடி தோட்டம்ன்றதுனால மட்டும் இல்லாமல் மழை அதிகமாக பெய்யறதுனாலையும் நாம் உடனே உடனே உரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பூ கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் விதவிதமான நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வளர்த்துருங்க. நமக்கு வேறு வேறு நிறங்களில் பூக்கள் பூக்கும் பொழுது பார்ப்பதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒயிட் பெங்களூர் ரோஸில் கூட, அதாவது ஹைப்ரிட்டி ரோஸில் கூட நிறைய பூக்கள் இருக்குது. இந்த பூ கூட எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்குங்க. வருஷம் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த வகை கிடைத்தாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இப்படி வித்தியாசமான பூக்களை நீங்கள் வாங்கி வைக்கும் பொழுது நமக்கு புதிய அனுபவமும் கிடைக்கும், பலவிதமான பூக்களும் கிடைக்கும். மேலும் செடி வளர்க்கக்கூடிய அந்த அனுபவமும் திறமையும் நமக்கு வந்துடும். நாட்டு வகை ரோஜாக்களை அதிகம் வாங்கி வளர்த்தோன்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடச்சிரும். பன்னீர் ரோஸ்லேயும் இது போன்ற நாட்டு வகை ரோஜாக்களில் நிறைய பூக்கள் கிடைக்கும். அதையும் நீங்கள் முயற்சி செய்யலாம். Thank you.